எல்லாவற்றையும் இழந்தவனாய் தன் பட்டணங்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டதை கண்டு தன்னுடைய மனைவிகளும் தன்னுடைய குமாரனும் குமாரத்திகளும் ஆமென் கொள்ளையாடி போகப்பட்ட நிலைமையிலே இங்கே சுற்றி இருக்கிற ஜனங்களாலும் கல்லறியப்படத்தக்க ரீதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷன் கூடவே இருந்தவர்கள் தான். கல்லறிகிறவர்கள் எங்கே இருந்து முளைத்தெழும்புகிறவர்கள் அல்ல, கல்லறிகிறவர்கள் என்றைக்கும் கூடவே இருப்பார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கல்லறிகிறவர்கள் ஏதோ ஆமென் அவதார புருஷன் மாதிரி திடீர்னு வர மாட்டாங்க, எங்கேயோ வேற்று கிரகத்திலிருந்து வர மாட்டாங்க. கல்லறிகிறவர்கள் கூடவே பயணிக்கிறவர்களாய் இருப்பார்கள். கல்லறிகிறவர்கள் கூட குடும்பத்தில் ஒருவனா இருப்பான், கல்லறிகிற குடும்பத்தில் ஒரு உறவா இருப்பான், கல்லறிகிற நண்பனா இருப்பான், கல்லறிகிற வேற யாருமே இல்ல, கூடவே பழகிறவன் தான் கல்லறிவான். ஆமென். அதுவரைக்கும் யுத்தம் பண்ண சேர்ந்து போனார்கள், அதுவரைக்கும் எல்லாவற்றையும் ஒன்றாக நின்று செய்தார்கள். இப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலும் இழப்பு வந்திருக்கிறது. Not only David, தாவீதுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, இல்லை தாவீதை சார்ந்தவருடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல இழப்பு. ஆமென். ஏதோ அவங்களுடைய குமாரன் அவங்களுடைய குமாரத்தியை மட்டும் கொள்ளையாடிக்கிட்டு தாவீதுடைய வாழ்க்கையில எதுவும் செய்யாம விடல. தாவீதும் இழந்தவனாகத்தான் நிற்கிறான். ஆனால் சுற்றி இருக்கிற ஜனங்கள் திடீரென்று தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள். வேதம் சொல்லுகிற தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். காரணம் அவனுக்கு தெரிந்து விட்டது, நான் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறேன். ஹல்லேலூயா. சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறேன். எனவே நான் அழுது பிரயோஜனம் இல்லை, எனவே நான் கண்ணீர் விட்டு பிரயோஜனம் இல்லை, எனவே நான் பயந்து பிரயோஜனம் இல்லை. இந்த நடுவிலே, இந்த ஜனங்கள் நடுவிலே கர்த்தர் சகலத்தையும் எனக்கு திருப்பி தரப்போகிறார் என்கிற உள்ளுணர்வு அவனுக்குள் ஏற்பட்டபடியினால் அவன் தன்னைத்தானே திடப்படுத்திக் கொண்டான். இந்த காலை வேளையிலே உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இழந்த எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப தரப்போகிறார். உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். இழந்த சகல காரியத்தையும் ஒன்றும் குறைவுபடாமல். பத்தொன்பதாவது வசனத்தை வாசிப்போம். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். ஹல்லேலூயா. திடப்படுத்துகிறவன் திருப்பிக் கொள்வான். ஆமென். இந்த காலை வேளையிலே உங்களை நீங்கள் திடப்படுத்திக் கொண்டால் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வதற்கு ஆண்டவர் பலன் தரப்போகிறார். ஹல்லேலூயா. இனியும் அழுது பிரயோஜனம் இல்லை, இனியும் மற்றவர்களை நினைத்து கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை, இனியும் இவர்கள் நமக்கு சாதகமாய் இருப்பார்கள் என்று எண்ணி பிரயோஜனம் இல்லை. இதுவரைக்கும் சாதகமாய் இருந்தவர்கள் இன்றைக்கு எதிராக எழும்பி கல்லறிகிற நிலைமைக்கு வந்திருக்கலாம். இன்றைக்கு தாவீதே, உன்னை நீயே திடப்படுத்திக் கொள், உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். காரணம், சகலத்தையும் கர்த்தர் திருப்பிக் கொள்ள உதவி செய்ய போகிறார். சகலத்தையும் திருப்பிக் கொள்ள போகிறீர்கள். ஹல்லேலூயா.
ஏன் நாம் நம்மை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்? எதற்காக நம்மை திடப்படுத்திக் கொள்ள வேண்டும்? இழந்ததை எல்லாம் கர்த்தர் திரும்ப தரப்போகிறார். எனவே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இனியும் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இனியும் அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இழப்பை நினைத்து இழப்பை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு எழும்பி உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தேவன் கவலைப்படாத ஒன்றுக்காக நீங்களும் நானும் கவலைப்படக்கூடாது. ஆமென். தேவன் துக்கப்படாத ஒன்றுக்காக நீங்களும் நானும் துக்கப்படக்கூடாது. கடந்த வாரத்தில் கர்த்தர் அந்த வார்த்தை கொண்டு அடிமையோடு கூட பேசினார். சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசி தான். சாமுவேல் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். சாமுவேல் அநேகரை அபிஷேகம் பண்ணினவன் தான். ஆனால் ஒரு காலம் வந்தபோது துக்கத்தோட உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். எது நிமித்தம் என்றால் கர்த்தர் தள்ளிவிட்ட சவுலின் நிமித்தம் சாமுவேல் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆண்டவர் இறங்கி வந்து சொல்றார், சாமுவேலே, நானே அவனை பத்தி கவலைப்படல, நீ ஏன்டா கவலைப்பட்டு இருக்கிற? நானே அவனை பத்தி எதுவுமே நினைக்கல, நீயா உட்கார்ந்து அவனை நினைச்சிய துக்கம் கொண்டாடிட்டு இருக்கிற. எலும்பு. இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் அதைத்தான் சொல்லுகிறார். தேவன் துக்கப்படாத எதற்காகவும் நீங்களும் நானும் துக்கப்படக்கூடாது. தேவன் கவலைப்படாத எதற்காக நீங்களும் நானும் கவலைப்படக்கூடாது. தேவன் புலம்பாத எந்த காரியத்துக்காக நீங்களும் நானும் புலம்ப கூடாது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறீர்கள். சகலத்தை திருப்பிக் கொள்ளப் போகிறீர்கள். சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறீர்கள். ஒன்றும் குறைவுபடாமல் திருப்பிக் கொள்வீர்கள். ஒன்றும் குறைவுபடாமல் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தரப் போகிறார். சகலத்தையும் தாவீது விடுவித்தான். சகலத்தையும் தாவீது திருப்பிக் கொண்டான். சகலத்தையும் தாவீது பிடித்துக் கொண்டான். நான்கு காரியங்கள் அங்கே சொல்லப்படுகிறது. பதினெட்டாவது வசனத்தினுடைய கடைசி பகுதி, தாவீது விடுவித்தான். பத்தொன்பது கடைசி, தாவீது திருப்பிக் கொண்டான். இருபதாவது வசனம், தாவீது பிடித்துக் கொண்டான். அதனுடைய கடைசி பகுதி, தாவீது கொள்ளையாடினான். ஆமென். இது தாவீதினுடைய ஆமென் நாட்கள். இது அபிஷேகம் பண்ணப்பட்டவனுடைய நாட்கள். இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய நாட்கள். தேசத்தின் சூழ்நிலைகள் எப்படி வேண்டும் என்றாலும் இருக்கலாம், சட்ட திட்டங்கள் எப்படி வேணாலும் மாற்றப்படலாம். ஆனால் அனைத்தையும் தம்முடைய கரத்துக்குள் ஆண்டு கொண்டிருக்கிறவர், அனைத்தையும் தம்முடைய கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், நாம் தான் தேசத்தை ஆளப் போகிறோம், நாம் தான் தேசத்தை ராஜரீகம் பண்ண போகிறோம், நாம் தான் தேசத்தின் ஜனங்களை விடுவிக்க போகிறோம், நாம் தான் சகலத்தை திருப்பிக் கொள்ள போகிறோம். எனவே சோர்ந்து போகாதிருங்கள், திடப்படுங்கள், திடப்படுங்கள், உங்களை நீங்களே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். பாஸ்டர் வருவாரு, அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, என்னை திடப்படுத்துவாங்கன்னு யாரு நினைக்க வேணாம். இந்த நாட்கள்ல அவன் அவனுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. உங்களை நீங்களே கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. உங்களை நீங்களே கர்த்தருக்குள் திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆமென். சகலத்தை திருப்பிக் கொள்ளப் போகிறீர்கள்.
நெடுநாளாய் காத்திருக்கிற ஒன்று உங்கள் வீட்டை தேடி வரப்போகிறது. ஹல்லேலூயா. திடப்படுத்திக்கொள், ஆயத்தமாக, கெட் ரெடி, ஆயத்தப்படு, ஆயத்தப்படு, ஆயத்தப்படு. நன்மை வருகிறத காண போறீங்க. ஆமென், ஹல்லேலூயா. இருக்குதுன்னு சொன்ன உடனே உங்க ஆவி உயிர்த்து உயிர்ப்பிக்கப்பட்டதல்லவா? ஆமென். இருக்கிற ஒன்று உங்கள் வாழ்க்கையில் வந்து நிற்கும் போது எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தினால கர்த்தர் உங்களை நிரப்ப போகிறார். ஆமென். சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறோம், எனவே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை காணப்போகிறோம், எனவே திடப்படுத்திக் கொள்ளுங்கள். சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறோம், எனவே திடப்படுத்திக் கொள்ளுங்கள்.